வணக்கம் நண்பர்களே. சண்டே சுற்றி பார்க்க வந்த பசங்க இந்த ஆரி கருது பாருங்கள், மூடி வச்சுருக்காங்க. இதுதான் ஆரி காடு. அறுத்து இதெல்லாம் தாள் பண்ணது. இது ஆரி தாள். இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா மாட்டு தீவனத்துக்காக. மாடு சாப்பிடும், இது வேஸ்ட் ஆகாது. இங்கே பாருங்கள், மழை வந்தாக்க நனைஞ்சு போயின்னு நைட்டு மூடி வச்சுட்டு போயிட்டாங்க. இது ஆரிய கருது எடுத்து களைச்சி விடுவாங்க. களைச்சி விட்ட பின்னாடி காஞ்சி போயிடும். காஞ்ச பின்னாடிக்கு வண்டியை வர வச்சு ஆரி அடிப்பாங்க. ragi maavu கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதில் தான் செய்வாங்க. நீங்கள் களின்னு பார்த்தீங்களா, அந்த களியை வந்துட்டு இதில் தான் தயார் பண்ணுவாங்க. இதை காய வச்சு அரைச்சி மாவாக்கி அதுக்கப்புறம் தான் களி தயார் பண்ணுவாங்க. பாருங்கள், உள்ளே ஓப்பன் பண்ணுவாங்க, காட்டுறேன். வெயிலுக்கு கிளார் அடிக்கும், நான் அந்த பக்கம் வந்து காட்டுறேன். காலையில் ஒரு 9-10 மணி தான் இருக்கும். பாருங்கள், இவர் தான் அந்த காட்டு ஓனரு. 2-3 படுதா போட்டு மூடி வச்சுருக்காங்க.
அப்படியே இப்படி உள்ளே உள்ள போய்.
எத்தனை படுதா போட்டிருக்காங்கன்னே தெரியல. படுதா படுதாவே எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ மழை வந்தாலுமே உள்ளே ஒரு பொட்டு தண்ணி கூட போகாது. இதோ உங்களுக்காக, இதுதான் ஆரியம். நல்லா பாருங்கள், இதை அடித்து பொடி பொடியாக்கி ஆரியமாகவும் ஆரியம் அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து தான் அரைச்சி ஆரி மாவுன்னுவாங்க கிராமத்தில். சிட்டிலாம் அதுக்கு பேர் என்னடா, ragi maavu. Ragi maavu ஸ்டோரில் போனீங்களாக்கா பாக்கெட் பாக்கெட்டாக கிடைக்கும். எங்கள் கிராமத்தெல்லாம் இது மூட்டை மூட்டையாக கிடைக்கும் ஆரியம். அதை அரைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு சாயங்காலம் ஆனாக்கா களியாக்குவாங்க எங்கள் கிராமத்தில். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி வீடியோ வேணுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.